அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு ரெண்டு முக்கியமான செய்திகளை பத்தி விரிவா பேச போறோம். ஒன்னு, சென்னையில் நடைபெறும் ஜாஃபர் சாதிக்கின் விசாரணை. ரெண்டாவது, பொய் சொல்லி மாட்டிக்கொண்ட udhayanidhistalin. இந்த ரெண்டு செய்திகளை பத்தி தான் இன்னைக்கு ரொம்ப விரிவா பார்க்க போறோம், பேச போறோம். முதல் செய்திக்கு வரலாம். திமுகவின் அயலக அணி பொறுப்பாளராக இருந்த தமிழ் திரைப்பட தயாரிப்பாளரான jaffersadiq வெளிநாடுகளுக்கு போதை பொருள் கடத்தினாரு அப்படிங்கிற வழக்குல கைது செய்யப்பட்டு இப்ப விசாரணையில இருக்கிறது உங்களுக்கு எல்லாம் நல்லாவே தெரியும். இப்ப அவர்கிட்ட முதல் கட்டமா ஏழு நாள் விசாரணையை முடிச்சிருக்கிறாங்க என்சிபி அதிகாரிகள். அடுத்ததா கூடுதலா இன்னும் மூணு நாள் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்துக்கிட்ட அனுமதி கேட்டு இருக்கிறாங்க. நீதிமன்றமும் அதற்கான அனுமதியை கொடுத்திருக்கு. இந்த முதல் கட்ட ஏழு நாள் விசாரணையில jaffersadiq கிட்ட இருந்து ஏழு செல்போன்களை கைப்பற்றி இருக்கிறாங்க. அந்த ஏழு செல்போன்ல இருக்கிற வாட்ஸ்அப், இமெயில், அதை வச்சு அவர் யார் யாருக்கெல்லாம் என்னென்ன தகவலை அனுப்புனாரு அப்படிங்கிறதையெல்லாம் சேகரிச்சிருக்கிறாங்க என்சிபி அதிகாரிகள். இங்க பாருங்க, நம்மளால ஒரு செல்போனை வச்சுக்கிட்டே சமாளிக்க முடியல. ஆனா jaffersadiq என்னடா அப்படின்னா ஏழு செல்போனை வச்சுக்கிட்டு அதுல வர கால்ஸ், வாட்ஸ்அப் மெசேஜ் அப்படின்னு எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணியிருக்கிறாரு. அது சரி, வெளிநாடுகளுக்கு போதை பொருள் கடத்துறவராச்சே, இப்படிப்பட்ட தொழில் செய்யறவங்க எல்லாம் இப்படிதான் இருப்பாங்க போல. சரி, நாம விஷயத்துக்கு வரலாம். jaffersadiq இந்த ஏழு செல்போனை எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தினாரு, அதுல இருக்கிற வாட்ஸ்அப் இமெயிலை வச்சுக்கிட்டு அவர் யார் யாருக்கு என்னென்ன தகவலை எல்லாம் அனுப்புனாரு அப்படிங்கிறத இப்ப என்சிபி அதிகாரிகள் சேகரிச்சு அலசி ஆராய்ஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க குறிப்பா என்ன சொல்றாங்க அப்படின்னா, குறிப்பா இல்ல சூசகமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த தகவல்கள் வெளியாகும் போது ஜாஃபர் சாதிக்கிடம் இருந்து போதை பொருளை வாங்கிய பல முக்கியமான சினிமா பிரபலங்களும் பல முக்கியமான அரசியல் புள்ளிகளும் சிக்குவாங்க அப்படின்னு தெளிவா சொல்றாங்க. சோ நான் விசாரிச்ச வரைக்கும் தமிழ் திரை உலகத்திற்கு ஒட்டு மொத்தமாக போதை பொருளை சப்ளை செய்யக்கூடியது இந்த jaffersadiq தான். இப்ப யாருக்காவது போதை பொருள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னு வைங்க, அவங்களுக்கு தன்னுடைய மூன்றாம் கட்ட நாலாம் கட்ட ஆட்களை வைத்து போதை பொருளை சப்ளை செஞ்சிருக்கிறாரு jaffersadiq. இப்படி போதை பொருட்களை சப்ளை செஞ்சு வந்த காசுல தான் திமுகவுக்கு செக்கு செக்கா அள்ளி அள்ளி நிதியா கொடுத்திருக்கிறாரு. எது எப்படியோ ஜாஃபர் சாதிக்க இன்னைக்கு சென்னை மௌலிவாக்கத்தில் இருக்கின்ற போதை பொருள் தடுப்பு அலுவலகம் என்சிபி ஆபீஸ்ல வச்சு விசாரிக்க போறாங்க. ஏற்கனவே ஜாஃபர் சாதிக்கோட வாடகை வீட்டிலிருந்து பல முக்கியமான ஆவணங்களை என்சிபி கைப்பற்றி இருக்கு. ஆக இந்த ஏழு செல்போன், அந்த முக்கியமான ஆவணங்கள், அதுல இருக்கிற தகவல்களும் செய்திகளும் வெளியாகும் போது அது தமிழ்நாடு அரசியல் களத்தில் மிகப்பெரிய மாற்றங்களையும் ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸையும் ஏற்படுத்த போகுது. அது எல்லாத்தையும் நாம பொறுத்திருந்து பார்க்க தான் போறோம். அடுத்த மிக முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, இந்த ஜாஃபர் சாதிக்கோட விஷயம் வெளியே வந்த நேரத்துல இருந்து தலைமறைவாக இருந்த அவருடைய கூட்டாளியான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் ஒரு பொது நிகழ்ச்சியில கலந்துகிட்டாரு. ஆனாலும் அவருக்குள்ள இருக்கிற அந்த பயம் போகவே இல்லை போல. அந்த பயத்தோடையே மேடையில பேசினவரு என்ன பேசுறோம் ஏது பேசுறோம் அப்படின்னு தெரியாம ஒளரி கொட்டி பொய் சொல்லி வகையா மாட்டிக்கிட்டாரு. என்ன நடந்தது அப்படின்னா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி சென்னை துறைமுகம் தொகுதியில மூவாயிரம் இஸ்லாமியர்களுக்கு நலத்திட்டம் வழங்கும் நிகழ்ச்சியில கலந்துகிட்ட உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மேடையில பேசும்போது ஒரு தகவலை குறிப்பிட்டு பேசினார். என்ன தகவல் அப்படின்னா, கண்ணியமிகு தலைவர் காயிதே மில்லத் தன்னுடைய இறுதி காலகட்டத்தில் நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாக இருந்தபோது அவரை பார்க்க வந்த கலைஞர் கருணாநிதியோட கையை புடிச்சுக்கிட்டு, நீங்க இந்த இஸ்லாமிய சமூகத்துக்கு எவ்வளவோ நல்லது செஞ்சிருக்கிறீங்க, எனக்கு அப்புறம் இந்த சமூகத்தை நீங்க தான் பத்திரமா பார்த்துக்கணும், அவங்கள உங்களுடைய கைகள்ல ஒப்படைச்சிட்டு போறேன் அப்படின்னு சொன்னாராம். அதாவது ஒரு மனுஷன் பொய் பேசலாம், அதுக்குன்னு இப்படியா அண்டார்டிகா ஆப்பிரிக்கா கண்ட சைஸ்ல பொய் பேசுறது? கலைஞர் கருணாநிதி மாதிரி இஸ்லாமிய சமூகத்திற்கு துரோகம் செய்த நபரை நீங்க பார்க்கவே முடியாது. தனிப்பட்ட முறையில கண்ணியமிகு காயிதே மில்லத்திற்கே கருணாநிதி நிறைய துரோகங்களை செஞ்சிருக்கிறாரு. அப்படிப்பட்டவருடைய கைகளை புடிச்சுக்கிட்டு எனக்கு அப்புறம் என்னுடைய சமூகத்தை நீங்க தான் பார்த்துக்கணும் அப்படின்னு அவர் சொல்லியிருப்பாரா? உண்மையான வரலாறு என்ன அப்படின்னா, பச்சை கிளி அப்படிங்கிற பேரே இதுல இல்லைன்னு சொல்ற மாதிரி கண்ணியமிகு தலைவர் காயிதே மில்லத்தின் இறுதி காலகட்ட வரலாற்றில் கருணாநிதி அப்படிங்கிற பேரே கிடையாது. காயிதே மில்லத்தின் இறுதி காலகட்டம் வரை, இறுதி நிமிடம் வரை அவருடன் இருந்த சிராஜுல் மில்லத் அப்துல் சமத் அப்படிங்கிறவர்கிட்ட கேட்டு அவருடைய வாழ்க்கை வரலாற்றை எழுதிய துபாஷ் சி எஸ் தாஜுதீன் அப்படிங்கிறவரு தன்னுடைய புத்தகமான சிராஜுல் மில்லத் அப்துல் சமத் வாழ்க்கை வரலாறு அப்படிங்கிற புத்தகத்துல கண்ணியமிகு தலைவர் காயிதே மில்லத்தின் இறுதி நிமிடங்களை விரிவா தெளிவா பதிவு செஞ்சு வச்சிருக்கிறாரு. அதுல கருணாநிதி வந்ததை பத்தியோ அவருடைய கைகளை பிடிச்சி காயிதே மில்லத் எனக்கு அப்புறம் நீங்க தான் இந்த இஸ்லாமிய சமூகத்தை பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்னு சொன்னதை பத்தியோ எந்த குறிப்பும் இல்லை. அப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்கவே இல்லை.
ஆக இது எவ்வளவு பெரிய பொய். காயிதே மில்லத் உயிரோட இருந்த காலகட்டத்திலேயே அவருடைய இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கை இரண்டாக உடைக்க பார்த்தவர் தான் கருணாநிதி. கருணாநிதியோட இந்த துரோக செயலுக்காக, உள்ளடி வேலைக்காக அவரை கடுமையாக கண்டித்தார் காயிதே மில்லத். காயிதே மில்லத் உயிரோட இருக்கிற வரைக்கும் செய்ய முடியாத ஒரு செயலை அவர் இறந்த உடனேயே செஞ்சு காட்டினாரு கலைஞர் கருணாநிதி. ஆமா, காயிதே மில்லத் இறந்த உடனேயே அவருடைய இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கை இரண்டாக மூன்றாக உடைத்து போட்டார் கலைஞர் கருணாநிதி. உங்களால நம்ப முடியுமா? ஒரு காலத்துல தமிழ்நாட்டுல இருபத்தி ஆறு தொகுதிகளை வெற்றி பெற்று தமிழ்நாட்டின் எதிர்க்கட்சியாக இருந்த இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் இப்ப இருந்த இடம் தெரியாம, வாழ்ந்த தடம் தெரியாம அழிஞ்சு போயிருக்கு. இதுக்கெல்லாம் யாரு காரணம்? வேற யாரும் கிடையாது, கருணாநிதி தான் காரணம். அவருடைய துரோக செயல் தான் காரணம். இது மட்டுமா, சொன்னா சொல்லிக்கிட்டே போகலாம். கோவை கலவரத்தின் போது இஸ்லாமியர்களுக்கு இந்த கருணாநிதி செய்த துரோகம் அப்படிங்கிறது சொல்ல முடியாத ஒண்ணு. இஸ்லாமிய பெண்கள் அவ்வளவு துன்பத்துக்கு ஆளானாங்க. துன்பத்துக்கு ஆளான மக்களையே பார்த்து குற்றம் சுமத்துற மாதிரி உங்க ஆளுங்க தான் எல்லா தப்பையும் செய்யறாங்களா? எப்படி உங்க ஆளுங்க? அப்ப அவங்க தமிழர்கள் கிடையாதா? திராவிடர்கள் கிடையாதா? நம்மள ஒருத்தர் கிடையாதா? உங்க ஆளுங்க அப்படின்னா அவங்க வேற யாரோவா? என்ன சொல்லு இதெல்லாம்? இரண்டாயிரத்தி இரண்டு குஜராத் படுகொலையின் போது இஸ்லாமிய சமூகத்திற்கு செய்த துரோகம் அப்படிங்கிறது அது ஒரு தனி வரலாறாகவே போகும். பாஜகவுடன் கூட்டணி வைத்த ஒரே காரணத்திற்காக இரண்டாயிரத்தி இரண்டு குஜராத் இஸ்லாமிய இன படுகொலையின் சூத்திரதாரியான நரேந்திர மோடியை ஒரு வார்த்தை கூட வாயை திறந்து கண்டிக்காதவர் தான் இந்த கலைஞர் கருணாநிதி. அத்தோட நிறுத்தினாரா? இந்த கலவரத்திற்கு பிறகு சரிஞ்சு போன தன்னுடைய கௌரவத்தை தூக்கி நிலைநாட்டுவதற்காக நரேந்திர மோடி குஜராத் கௌரவ யாத்ரா அப்படின்னு ஒரு பேரணியை நடத்தினார். அந்த பேரணியில திமுக சார்பாக, கலைஞர் கருணாநிதி சார்பாக திமுகவின் நாடாளுமன்ற உறுப்பினரான எஸ் எஸ் பழனி மாணிக்கத்தை கலந்துக்க அனுப்பி வச்சாரு. சொல்லட்டுமா இன்னும்? அந்த துரோக பட்டியல் அவ்வளவு நீளமானது. இப்படிப்பட்ட துரோகியோட கையை பிடிச்சுக்கிட்டு காயிதே மில்லத் எனக்கு அப்புறம் என்னுடைய சமூகத்தை நீங்க தான் பத்திரமா பாத்துக்கணும் அப்படின்னு சொன்னாருன்னா அதை யாராவது நம்புவாங்களா? வரலாறு படிச்ச யாராவது அதை நம்புவாங்களா அப்படின்னு கேக்குறேன். சோ பொய் பொய் பொய், வாயை திறந்த பொய்யை தவிர வேற எதுவும் கிடையாது. இன்னும் எத்தனை காலத்துக்கு இந்த திமுக என்னுடைய இஸ்லாமிய சொந்தங்களை ஏமாத்த போகுது?
இது அவங்க தான் சிந்திச்சு பார்க்கணும். அன்பு இஸ்லாமிய சொந்தங்களே, நீங்க சிந்திச்சு பாருங்க. உங்களுடைய வரலாறை தயவு செஞ்சு தெளிவா படிச்சு பாருங்க. அந்த வரலாற்றில் கருணாநிதி உங்களுக்கு செஞ்ச துரோகத்தை எல்லாம் ஒரு நிமிடம் நின்னு சிந்திச்சு மனசுல உள்வாங்குங்க. அப்பதான் இந்த திமுக மறுபடியும் உங்களை ஏமாத்தாது. இந்த லட்சணத்துல udhayanidhistalin அவர்கள் தன்னுடைய வீட்டை துறைமுகம் தொகுதிக்கே மாத்திக்கிட்டு வர போறாராம். ஏன்? அந்த இடத்துல வாழுற இஸ்லாமிய சமூகங்கள் கொஞ்சம் நெஞ்ச நிம்மதியோட இருக்கிறது பிடிக்கல, அப்படிதானே? அவங்களுக்கு மத்தியில போயிட்டு தாத்தா மாதிரியே உள்ளடி வேலை பார்த்து துரோகம் செஞ்சு அவங்கள ரெண்டா பிரிச்சு மூணா உடைச்சு அவங்களுடைய நிம்மதியை கெடுக்கணும், அப்படிதானே? அன்பு இஸ்லாமிய சொந்தங்களே, உஷாரா இருந்துக்கங்க. இந்த திமுக உங்களை வெறும் வாக்கு வங்கியா தான் பயன்படுத்துது. உங்களுடைய நலனிற்காக, உங்களுடைய உரிமைக்காக அவங்க என்னைக்கும் உண்மையா நின்னது கிடையாது. விளங்குதா? மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.